அஸ்ஸலாமு அலைக்கும். இளமையும் காலமும் இருக்கும் வரை வாழ்க்கை புரியாது. வாழ்க்கை புரியும் போது உதவி செய்ய இளமையும் காலமும் இருக்காது. மறக்க வேண்டும் என்றால் கவலைகளை மறந்திருப்போம். நினைக்க வேண்டும் என்றால் அன்பான உறவுகளை, அழகான நட்புகளையும் நினைத்திருப்போம். அன்பு என்பது மனிதனின் பலவீனம், ஏமாற்றப்படும். அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். உறவுகளை தக்க வைத்து கொள்ள விரும்பினால் நல்லதை மட்டும் பேசுங்கள். உறவுகளை தூரத்தில் வைக்க விரும்பினால் உள்ளதை உள்ளபடி மட்டும் பேசுங்கள். விலை மதிக்க முடியாத பாசங்கள் எல்லாம் நேரில் பேச முடியாது, வெறும் அலைபேசியோடு முடிந்து விடுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.